என் செல்ல குழந்தையே, இன்னமும் சிறிது நேரத்தில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்றை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக உன் ஆசை நிறைவேறப் போகின்ற இந்த நேரம் உனக்கு என் மீது சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட என் வார்த்தைகளை நீ கேட்க வேண்டாம். என் குழந்தையே, இன்று இந்த விடியல் அம்மா என்னோடு சேர்ந்து உனக்கு விடுகின்ற இந்த விடியலாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. இந்த விடியலில் முதலாவதாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் யாரும் உன்னோடு கடைசி வரையிலும் வரப்போவது கிடையாது. இந்த உண்மையை நீ தெரிந்து கொண்டால் யாரினுடைய பிரிவும் உன்னை அதிகமாக காயப்படுத்தாது. அது தற்காலிக பிரிவாக இருந்தாலும் சரி, நிரந்தரமான பிரிவாக இருந்தாலும் சரி. அதனால் எப்பொழுதுமே இதையெல்லாம் தெரிந்து கொண்டு இதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்து கொண்டு நீ வாழ பழகு. சர்வ நிச்சயமாக உனக்கு பலவிதமான அனுபவங்கள் கிடைத்துவிட்டது என்பதனை நீயே தெரிந்து கொள்வாய். எப்பொழுது ஒருவரினுடைய பிரிவு உன்னை பாதிக்கவில்லையோ அப்பொழுது நீ பக்குவமடைந்து நிற்கிறாய் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சரியான இடத்தில்தான் நின்றிருந்தேன். ஆனால் வந்த பேருந்து கொஞ்சம் தள்ளி போய் நின்றது. நான் ஓடிச் சென்று அதில் ஏற வேண்டியிருந்தது என் பயணத்தை தொடர. இதுதான் இந்த வாழ்க்கையின் இருக்கின்ற உண்மையான விஷயம். நீ இருக்கின்ற இடத்திற்குத்தான் எல்லாமும் வந்து நிற்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நான் வாழ்வேன் என்று சொல்லக்கூடாதல்லவா? எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை பயணம் நிற்கின்றதோ அந்த இடத்திலிருந்து நீ தொடர்ந்தால் உனக்கு நிச்சயமாக சந்தோஷம் என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் இடையில் இருக்கின்ற ஒரு சிறிய வித்தியாசம் என்ன தெரியுமா? உண்மையான அன்பு உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று நேரத்தை உருவாக்கும். ஆனால் பொய்யான அன்பு உன்னிடத்தில் பேசாமல் இருக்க வேண்டும் என்ற காரணத்தை உருவாக்கும்.
இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது, உன் மனசாட்சிக்கு அது தெரியும் பொழுது, என் குழந்தை, நீயாகவே புரிந்து கொண்டு விலகி நடப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ தெரிந்து கொள். தவிர்க்க முடியாத சில இழப்புகளும், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகளும், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்களும் எல்லோர் வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து விட்டோம் ஆனால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் உனக்கு நிறைவாக தந்துவிடத்தான் நானும் எண்ணுகின்றேன். எல்லா உறவிலும் பிரிவுகள் இயல்புதான். ஆனால் அதற்காக உறவை குற்றம் சொல்வது தவறல்லவா? இடியும் மின்னலும் கலந்து வந்தாலுமே பெய்துவிட்டு சென்ற மழை அந்த இடத்தில் எவ்வளவு எழில் என்பது உனக்கு தெரியுமல்லவா? இதுதான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் உருவாகிய பிரச்சனையை ரசித்து விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாறிவிடும். ஏதாவது வரம் கொடு என்று நாம் தெய்வத்திடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். கடவுளிடம் வாழ்வென்பதே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம்தானே. இந்த வாழ்க்கையே தெய்வம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம்தானே என்பதனை நீ எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய் என்றுதான் அம்மா நானும் யோசிக்கிறேன். காலமும் நேரமும் கூடி வரும்போது நீ எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அதுவே காலத்தின் கட்டாயமாக இருக்கும். எது நடக்குமோ என்று நினைத்து பயப்படாதே. நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக இந்த நிலையும் மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எங்கிருந்து வந்தாலும் வாழ்க்கையை கெடுக்க வந்தது, விஷத்தை கொடுக்க வந்தது, தன் உயிரை பறிக்க வந்தது. இதுதான் சுற்றி இருக்கின்ற தீய எண்ணங்கள் கொண்ட இந்த சொந்தங்களின் உண்மை முகம்.
விலகி போக நினைக்கின்ற ஒரு உறவை பிடித்து வைப்பது உடைந்து போன ஒரு கண்ணாடியை நீ ஒட்ட வைப்பதற்கு சமம். அதுபோல அவர்கள் மீண்டும் உன்னை காயப்படுத்துவதற்கு முன்பாக நிச்சயமாக அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்று விட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பது எப்பொழுதுமே புரிதலில் இருக்கட்டும். வராகி சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் இந்த உறவுகளின் உண்மை முகங்களை கிழித்தெறிய இத்தனை நாளும் உனக்கு கிடைத்த அனுபவங்கள். எல்லா நேரமும் இதையெல்லாம் கடந்து நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? அப்பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நிச்சயமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். எதையும் விட்டு விடாதே. எந்த நேரத்தையும் நீ தொலைத்து விடாதே. ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிக பெரிய பொக்கிஷங்கள் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்காதே. என் குழந்தையை கடைசி வரையில் கூட நீ நம்பிக்கையை இழந்து விடாதே. ஏனென்றால் கடைசி வரியில் கூட உனக்கான வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம் அல்லவா? அதனால் எந்த ஒரு நேரத்திலும் உனக்கான முயற்சியை மட்டும் நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் மனது இன்றில்லை என்றாலும் ஒரு நாள் ஏற்க துணிந்துவிடும். அது ஏற்க துணிந்த நேரம் சில நேரங்களில் இந்த மாற்றங்களை விரும்பி ஏற்றுக்கொள்ளும். பல நேரங்களில் வேறு வழியில்லையே, நாம் இதனை ஏற்றுக்கொண்டு தானே ஆக வேண்டும் என்று சொல்லி அதனை ஏற்றுக்கொள்ளும். நாம் என்ன செய்ய முடியும்? மற்ற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்கும் எந்த விஷயமும் சரியானதுதான். ஊர் உறவு யார் எது சொன்னாலும் அதனை ஒருபொழுதும் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. இது உன் வாழ்க்கை அல்லவா? இங்கே இறைவனால் கொடுக்கப்பட்ட நேரம், சந்தர்ப்பம், வாய்ப்பு, உணர்ச்சி, கடமை, மனிதர்கள் எல்லாம் உனக்கானது. உனக்கு மட்டுமே சொந்தமானது. அது உன்னுடைய தனி உடைமை. அதில் பிறர் கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் முடிவு என்பது எப்பொழுதுமே உன்னுடையதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இந்த உலகில் யாரும் உனக்கு பிடிக்காத விஷயம், அதனால் நான் விட்டுவிட்டேன் என்று சொல்ல இங்கே ஒருவரும் இல்லை என்பதனை புரிந்து கொள்.
அதனால் நீ மட்டும் எதற்காக எதையும் உனக்கு பிடிக்காத விஷயம் என்று தானாகவே சிந்திக்கிறாய்? எந்த விஷயமாக இருந்தாலும் அதை முன்னேறிக் கொண்டே நீ செய்ய தொடங்கிக் கொண்டே இரு. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உனக்கு வந்தே சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு வெற்றியும் உனக்கு கிடைக்கின்ற ஒரு பரிசு. ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு கிடைக்கின்ற ஒரு பாடம். ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற ஒரு புதிய வாய்ப்பு. அதனால் இன்று கிடைத்திருக்கின்ற இந்த நாளை உனக்கான நல்ல வாய்ப்பாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுக்கவில்லை என்பதனை நீ யோசிக்கிறாய் அல்லவா? எப்பொழுதுமே உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் வலிமையானவனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை எப்பொழுதும் நீ செய்து கொண்டே இரு. எதற்கெடுத்தாலும் ஆத்திரப்படாதே, சற்று அமைதியாக இரு. அதிகமாக பேசிக்கொண்டிருக்காதே. கொஞ்சமாக பேசினாலும் அர்த்தத்தோடு பேசு. நிறைய விஷயங்களை கவனிக்க வேண்டும். எல்லோருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் நீ செய்கின்ற வேலையை சரியாக செய்து கொண்டிரு. எப்பொழுதும் உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ சரியாக பயன்படுத்த வேண்டும். எந்த விஷயத்தையுமே ஒரு முறைக்கு பல முறை நிதானமாக யோசித்து ஒரு முடிவினை நீ எடுக்க வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே. அவசரப்பட்டு எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுகளும் ஆபத்தில் முடியும் அல்லது தவறான ஒரு முடிவை கொடுத்துவிடும். எப்பொழுதும் சரியானபடி எண்ணங்கள் இருந்துவிட்டால் வெற்றி உனக்கு என்றும் நிரந்தரமாக கிடைக்கும். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதனை இழப்பு ஏற்படும் வரை இந்த மனிதர்கள் உணர்வது கிடையாது. உனக்கு ஒரு இழப்பு ஏற்படும் பொழுதுதான் நாம் அலட்சியம் செய்துவிட்டோமே என்ற எண்ணம் உனக்குள் உருவாகும். உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் பொழுது தெரிந்து கொள், உன்னுடைய வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. புரியவில்லையா என் குழந்தையே? எவனொருவன் நல்ல நிலையில் இருந்தாலும் இங்குதான் யாருக்கும் பிடிப்பதில்லை அல்லவா? நீ சரியாக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது வேண்டும் என்றே அலட்சியமாக உன்னை பார்ப்பார்கள். நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய் என்று சொல்லி என்னவென்று ஏதுவென்று உன்னை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பார்கள். என் குழந்தையே, வார்த்தையினால் பேசிக்கொண்டிருப்பதை விட வாழ்ந்து காட்டுவதுதான் இங்கு சிறப்பு. நீ வார்த்தையினால் என்னவென்றும் ஏதுவென்றும் சொல்லிக் கொண்டிருப்பதை விட நீ வாழ்ந்து காட்டிவிட்டால் அது போதும். நிச்சயமாக இனி உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைத்தே தீரும். தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட காலம் நல்லவர் வேடத்தில் இங்கு சுற்றித் திரிய முடியாது. இதனை நீ புரிந்து கொள். அதனால் நம்மை இவர்கள் காயப்படுத்தி விட்டார்களே என்று சொல்லி ஒருபோதும் வருத்தம் கொண்டிருக்காதே. அவர்களுக்கான நேரம் நிச்சயமாக அவர்களுக்கான கெட்ட நேரம் தொடங்கி உனக்கான நல்ல நேரம் அந்த இடத்தில் ஆரம்பித்துவிடும். வாழ்க்கை வலிக்கும், ஆனால் வலிக்காதது போன்று நீ சிரித்து கொண்டே வாழ்ந்து விட்டாயானால் கவலையும் கண்ணீரும் உன்னை நிச்சயமாக நெருங்காது. கண்ணீரும் கவலையும் உன்னை வாழ வைக்கப் போவதும் கிடையாது. தைரியமும் நம்பிக்கையும் தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கனவுகளை சுமக்கும் வயதில் கஷ்டத்தை சுமந்தேன். இன்னமும் நான் சுமந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்த வாழ்க்கை நாம் நினைத்தபடியே மாறிவிடும் என்கின்ற நம்பிக்கையில் நிச்சயமாக உன்னுடைய அந்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கை உனக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, வாழ்க்கையில் அதிகமாக யாரையும் நேசிக்கவும் கூடாது, அதிகமாக யாரையும் வெறுக்கவும் கூடாது. எதுவாக இருந்தாலும் அளவோடு இருந்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கை நீ விரும்பியபடி நல்லதொரு உறவையும் உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு நல்ல நேரமாகும். இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.